சமைத்த உணவுகளை சாப்பிட்டாக்கா கண்டிப்பாக மலச்சிக்கல் ஏற்படும். சில நாட்கள் சரியாக போகலாம், எல்லா நாளும் கண்டிப்பாக போக வாய்ப்பு இல்லை. ஏன்னா சமைத்த உணவுகளே வந்து அது நமது உணவு கிடையாது, இயற்கையான உணவே கிடையாது. நம்ம வந்து பச்சையாக காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் சாப்பிடணும். ப பருப்புகள், கடலைகள் இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும். கிழங்கெல்லாம் பச்சையாக சாப்பிட்டா நமக்கு வந்து மலச்சிக்கல் எதுவுமே ஏற்படாது. சமைத்த உணவுகளை சாப்பிட்டால் அது ஒரு செத்துப்போன உணவுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அதை சாப்பிடும்போது மலச்சிக்கல் ஏற்படும். அப்புறம் சோறெல்லாம் சாப்பிடும்போது அரிசி வந்து நீ பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது, வேக வச்சும் சாப்பிடக்கூடாது. அதுபோல் மாமிசம், மீன், முட்டை இதுவும் நீ பச்சையாக சா பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது, வேக வச்சும் சாப்பிடக்கூடாது. மீனெல்லாம் தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய் இதெல்லாம் கூட பச்சையாகவும் சாப்பிடக்கூடாது. வே அதனால் சமைச்சு சாப்பிட்டாலே அது செரிமானமாகாது. அது சாப்பிடக்கூடாத உணவுகளையெல்லாம் நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். பச்சையாக கூட சமைச்சு சாப்பிடக்கூடாத உணவுகளை கூட நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அப்படிங்கும்போது நாம் அதற்கு ஏற்றாற் போன்று அது நோய்களை தரும் என்பதால் முன்கூட்டியே ஒரு த பாதுகாப்போடு தான் அதை சாப்பிடணும். பாதுகாப்புனா என்னது? சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம இந்த மாதிரி சமைச்ச உணவுகளை இன்றைக்கி சாப்பிட போகிறோம் அப்படின்னு நமக்கு தெரியும் போது அதற்கு மு அப்புறம் காலையில் என்ன பண்ணுங்க, அப்போ வந்து இஞ்சி சாறு அரைச்சி குடிக்கிறது, ஹெவியாக சாப்பிட போகிறோம், சமைத்த உணவுகளை ஹெவியாக சாப்பிட போகிறோம் இன்றைக்கி அதிகமாக பண்டிகை நாளாக இருக்கலாம், விருந்து ஏதாவது முக்கியமான நாளாக இருக்கலாம். அது மாதிரி முன்கூட்டியே நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த இஞ்சி சாறு, பூண்டு பூண்டு இந்த மாதிரி உணவில் நிறைய பூண்டு சேர்த்துக்கணும், இஞ்சி சேர்த்துக்கணும். அது மாதிரி புளி சேர்க்கக்கூடாது, சிவப்பு மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. அது மாதிரி சாப்பிட்டு முடித்த பிறகு கருஞ்சீரகம், ஓமம், சீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி, கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம், சீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி ஒரு டப்பாவில் வச்சுருக்கணும். இரவு தூங்கும் போகும்போது இதை சாப்பிட வேண்டும். ஒரு டம்ளர் வெந்நீரில் கலந்து குடிக்கணும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா கழிவுகள் த தடையில்லாமல் வெளியேறும். அப்போவே நோய் குணமாயிடும். நோய்களுக்கு என்ன காரணம்? கழிவுகள் வெளியே வெளியேறுறதுல அடைப்பு ஏற்பட்டுருச்சு, தடை, அந்த வேலையே நடக்க மாட்டேங்குது, கழிவுகள் வெளியேற்றுகிற வேலையை நடக்க மாட்டேங்குது. அதனால தான் நோய்கள் ஏற்படுறதுக்கு காரணம். மூட்டு வலியாக இருக்கட்டும், எந்த ஒரு உடல் பருமனாக இருக்கட்டும், தொப்பையாக இருக்கட்டும், அப்புறம் வந்து கேஸ் ட்ரபிள், எப்படி பல எந்த ஒரு சுகராக இருக்கட்டும், எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கழிவுகள் முறையாக வெளியேறாமல் உள்ளே தேங்குவதால் ஏற்படுகிற ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். அது பிரச்சனையாக இருக்குது. அப்போ வந்து கழிவுகள் வெளியேறுவதற்கான அந்த செரிமானம் நடப்பதற்கான இந்த மருந்துகளை நம்ம சாப்பிட்டே ஆகணும். சமைத்த உணவுகளை சாப்பிட்டால் கண்டிப்பாக அது நோயை தரும். நோயை தரும் என்பதாலேயே நீங்கள் அதை சாப்பிட்டு முடித்த உடனேயோ அல்லது சரி முன்கூட்டியோ சரி மருந்துகள் செரிக்க உணவை செரிமானம் செய்வதற்கான மருந்துகள். அதே நேரத்தில் அந்த உணவு வந்து நம்ம ரத்தத்தை ரத்தத்தில் சர்க்கரை அளவை ஏற்றிடக்கூடாது. அதுக்கு தான் வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம், இதெல்லாம் சீரகம் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி டப்பாவில் வச்சு அப்போ அதில் வெந்தயம்லாம் இருக்குது அப்படிங்கிறனால அது வந்து சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கும். இந்த மாதிரி ஒரு பாதுகாப்புடன் இந்த சமைத்த உணவுகளை சாப்பிட்டாலே கழிவுகள் தடையில்லாமல் வெளியேறுவதற்கான வழிகளையும் நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். பூண்டை வந்து ஒரு அஞ்சு பூண்டு உரித்த பூண்டு வந்து அதை இடித்து அதை வந்து ஒரு வெந்நீரில் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அந்த தண்ணியில் ஒரு பத்து சொட்டு நல்லெண்ணெய் விட்டுட்டு அதை வந்து நைட்டு தூங்கும்போது குடிச்சிட்டு அந்த அந்த இடித்த பூண்டையும் கடித்து சாப்பிட்றணும். அது நல்லா வே வெந்திருக்கணும், பச்சையாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்போ இதன் மூலமும் உங்களுக்கு வந்து செரிமானம் சிறப்பாக நடக்கும். இப்படி பல்வேறு வழிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். கழிவுகளை உடலில் கழிவுகள் தேங்காமல் அவை வெளியேறுவதற்கான பல்வேறு வழிகள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். உணவை செரிக்க வைத்து கழிவுகளை தடையில்லாமல் வெளியேற்றுவது. அதுபோல் அந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு, சிலருக்கு வந்து கழிவுகள்லாம் எனக்கு சின்ன வயசுலேருந்து மலச்சிக்கல் என்கிற பேச்சே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு ஏன் சுகர் வந்ததுன்னு சொல்லுவாங்களா? அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க சாப்பிட்ற அந்த அரிசி கேழ்வரகு சாப்பிடக்கூடாத இந்த உணவுகளால் சர்க்கரை அளவு அதிகரித்து விட்டது. அப்போ அதையும் கட்டுப்படுத்துறதுக்கு நம்ம இந்த மாதிரி வெந்தயம், கருஞ்சீரகம், ஓமம் இதெல்லாம் பொடி பண்ணி வச்சு, வறுத்து பொடி பண்ணி வச்சு அதில் நீங்கள் டெய்லி இரவு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு சுகர் வந்திருக்காது. ஏன்னா அதுவே உங்களுடைய ரத்தத்தின் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து வைத்துக்கொள்ளும். அதுமாதிரி பச்சை உணவுகளை நிறைய சாப்பிட்ணும். முழுக்க முழுக்க சமைச்சதையே சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடாது. பச்சை உணவுகளை நம்ம ஐம்பது சதவீதம் அது பழமாக இருக்கட்டும், காய்கறியாக இருக்கட்டும், அப்படி பச்சை உணவுகளை பச்சையாக சாப்பிட்ணும், உப்பு சேர்க்காம. இந்த மாதிரியான ஒரு நடைமுறை மூலமாக நமது உடலில் நோய்கள் வராமல் நாம் பார்த்து கொண்டிருக்க முடியும். அது தெரியாமல் அறியாமையில் தான் இன்னும் பார்த்தீங்கன்னா இப்போ ச சைனாக்காரங்க அவங்களுடைய உணவெல்லாம் பாருங்கள், நிறைய மாமிசத்தை சாப்பிடுவாங்க. ஆனால் நிறைய இலைகளையும் சாப்பிடுவாங்க. நிறைய இலைகள்லாம் கூட வச்சுருப்பாங்க. பச்சையாகவும் அவங்க சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு அறிவு இருக்குது, உணவை எப்படி செரிக்க வைப்பது என்கிற அறிவு அவங்களுக்கு இருக்குது. அந்த தைரியத்தில் தான் அவங்க நிறைய சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி மாமிசத்தெல்லாம் எந்த தைரியத்தில் சாப்பிட்றாங்க? அந்த மாமிசத்தை எப்படி செரிக்க வைப்பது, எப்படி கழிவுகளை உடலில் தேங்க விடாமல் வெளியேற்றுவது என்கிற வழி அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. தெரிந்துதான் அந்த ஆபத்தான உணவுகளை சாப்பிடு. சமைத்த உணவு ஆபத்தான உணவு, நோய்களை தரக்கூடியது. ஹெல்மெட் போட்டுட்டு அவங்க வண்டி ஓட்டுறாங்க. நம்ம ஹெல்மெட்டு போடாமலே வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கோம். வேகமாக வர போகணுன்னு ஆசைப்படுறோம். அவங்க ஹெல்மெட்டு போட்டுட்டு பாதுகாப்பு உபகரணங்களெல்லாம் வச்சுக்கிட்டு தான் அவங்க அந்த வாகனத்தை, உணவு என்கிற உணவுகளை, சமைத்த உணவுகளை உட்கொள்கிறார்கள். அதனால அவங்க வந்து நல்ல உடற்பயிற்சி வேறு செய்கிறாங்க. சைனாவில் பார்த்தீங்கன்னா நல்ல உடற்பயிற்சி, நடைப நடைபயிற்சி, அப்புறம் சைக்கிளில் அதிகமாக போகிறது. அது சைக்கிளில் போகிறதுக்குனே அங்கே சாலைகளில் தனியாக வழிகள், நிறைய விளையாட்டுகளில் ஆர்வம், இது மாதிரி உடற்பயிற்சி, கராத்தே, குங்ஃபூ அப்படின்னு சொல்லி உடல் இயக்கத்துக்கு இயக்கங்களே ஆர்வம். இப்போ ஐரோப்பா எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி ஞாயிறு ஆச்சுன்னா, வீக்கெண்ட் ஆச்சுன்னா டான்ஸ் ஆடுவாங்க. நம்மலாம் டான்ஸ் ஆடுறதுக்கே கூச்சப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், நடைபயிற்சி செய்ய கூச்சப்படுறோம். அங்கெல்லாம் உடல் உழைச்சே ஆகணும், அவ்வளோ குளிர் குளிர் நிறைந்த பகுதி. அதனால் உடல் உழைப்பு, இதுபோல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள், அந்த சமைத்த உணவுகள் செரிமானம் செய்வதற்கு இப்படி அறிவுபூர்வமான ஒரு வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் வந்து ஒரு மூட நம்பிக்கையில் வாழ்கிற ஒரு முட்டாள்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நாமெல்லாம் வந்து. அவங்களாம் தாய்மொழியில் கல்வி கற்கிறாங்க, நாம் அந்நிய மொழியில் கல்வி கற்கிறோம். படித்தவர்களை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்கிற ஒரு மனப்பான்மையோடு இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு முட்டாள்தனமான மூட நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் அறிவுபூர்வமாக வாழ்வதால் நோய்களிலிருந்து பெரும்பாலும் தப்பித்து விடுகிறார்கள். நாம் வந்து அறிவுபூர்வமாக ஏனாதானு மெத்தனமாக அடுத்தவங்களை பார்த்து காப்பி அடிச்சுக்கிட்டு சொந்த மொழியவே புறக்கணிச்சுக்கிட்டு அந்நிய மொழியில் கல்வி கற்றுக்கொண்டு வெளிநாட்டுக்கு சென்று விடலாம் என்று கனவு கண்டு கொண்டு கடைசியில் நோய்களின் வலையில் மாட்டிக்கொண்டு விழிப்புதுங்கி நிற்கிறோம்.